பிளாஸ்டிக் கேனை வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடாதீங்க. ஆனால் அதை வந்து மேலே இருக்கிற டாப்பை மட்டும் அறுத்து எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ஒரு மர கொ கட்டை இருக்கு இல்லைங்களா, கொம்பு, அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மண்வெட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து இந்த வில்லேஜெல்லாம் வந்து சாணி வாரத்துக்கு யூஸ் ஆகும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கையில் வரதை விட இதில் அப்படியே இழுத்து இழுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மண்வெட்டியில் வந்து சில பேர் சாணிலாம் வாருவாங்க. அதை வந்து சீக்கிரமாக என்ன ஆகும், உப்பு உள்ள பட்டு பட்டு சாப்பிட்டு எல்லாம் அரிச்சிடும். பட் இது வந்து பிளாஸ்டிக், எதுவுமே ஆகாது. பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். மண்வெட்டி எப்படி இருக்கு பாருங்கள். இந்த சாணி வாரத்துக்கு சின்ன சின்ன பர்பஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி கேன் வந்து இந்த பத்து லிட்டர் can, இருபது லிட்டர் கேனில் வந்து இந்த மாதிரி வரும் மேலே மூடி. அதை மட்டும் அறுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு கட்டியை உள்ள சொருகிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். மண்வெட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து துரு பிடிக்காது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வீடியோ வந்து நம்மளுடைய பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய வந்து இம்பார்ட்டன்ட் வீடியோஸ்லாம் நிறையா நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர், லைக், கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you, bye, see you.